வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து இந்த மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார். புலம்பெயர் தமிழர்கள் வந்து உறவுகள் அவதானம், இந்த மாதிரி சில யூடியூபர்ஸ் இந்த படங்கள் போடப்பட்ட ஒரு யூடியூப் லிங்க் ஒன்றை வந்து பகிர்ந்திருக்கிறார் அர்ச்சுனா வந்து. அது அவருடையது இல்லை, யாரோ போட்டதை வந்து பகிர்ந்திருக்கின்றார். இது 2-3 நாளாக இந்த வீடியோஸ் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது குறிப்பிட்ட சில யூடியூபர்ஸ், இலங்கை தமிழ் யூடியூபர்ஸுடைய படங்கள் போடப்பட்டு வந்து அவதானம், இந்த மாதிரி காசு தண்டக்கூடியார்கள் அப்படின்னு சொல்லியும் காமலீலைகள் அப்படின்ற ஒரு வேர்டும் வந்து பாவிக்கப்பட்டுகிறது. நான் காமலீலைகள்ன்ற வேர்டை பார்த்தோன்னே எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை மட்டம் தட்டணும்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி வேர்டை கட்டாயம் பாவிப்பான். அது வழமையாக நடக்கிறோண்டு. ஆனால் அப்படினால இது இப்படி போடப்பட்டதுக்கு காரணம் டக்குன்னு ஆக்களை பார்க்க வைக்கிறதுக்கும் சம்மந்தப்பட்ட ஆக்களை வந்து மட்டம் தட்டுறதுக்கும் தான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கு. காரணம் உண்மையில் மோசடி செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் மோசடி சம்மந்தப்பட்ட ஒரு ஹெடிங்கையே போடலாம். அதை தாண்டி வேறு ஏதாச்சும் ஒன்றும் போட வேண்டிய தேவையும் இல்லை. மற்ற தனிப்பட்ட ரீதியாக அவரால் தாக்க வேண்டிய எந்த தேவையுமே உண்மையாக எந்த யூடியூபர்ஸுக்குமே இல்லை. சரியா? இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே மோசடி நடக்குமா இல்லை அதுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு மட்டும்தான் வந்து பார்த்துக்கொள்ளணும். இல்லை அர்ச்சுனா சம்மந்தப்பட்ட கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். அதில் வந்து சில பேர் வந்து சொல்லினோம், இல்லை நாங்கள் வந்து அவன் இந்த வீடியோலாம் பார்க்குறோம், அவன் செய்கிறதெல்லாம் சரி அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவர்கள், அதாவது இதில் போட்டிருப்பாங்க, நாங்கள் பல வருடங்களாக அவர்களோட வீடியோக்களை பார்க்குறோம், மிக உண்மையாக செயல்படுகிறார்கள், அவர்களிடம் குறை இருந்தால் நிரூபியுங்கள் அப்படின்னு சொல்லியும், வீண் பழி சுமத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லியும், பல ஆயிரம் தமிழ் மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் உங்களையும் இவர்களையும் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு எமிலி அந்தோணி பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் வந்து போட்டிருக்கிறார். இது ஒரு விஷயம் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், வீடியோவை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கிற சொல்ல பல வருடங்களாக வீடியோ பார்க்குறோன்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து கிட்டத்தட்ட அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்காங்கன்னா இருக்கும். சரியா? வீடியோல எல்லாம் சரியாக இருக்கிறதுக்காக எல்லாம் உள்ள சரியாக இருக்குமான்றதான் வந்து இங்கே பிரச்சனை. காரணம் இங்கே வந்து எப்படி மோசடி நடக்கும்னு சொல்லி சொன்னால், காசை வாங்கி ஏமாத்திரம் நடக்காது. சரியா? வாங்கின காசு கொடுபடும். அப்போ அதான் இவ்வளோ காலம் தொழிலில் உதவி திட்டத்தில் வந்து இருக்கணும். இது நான் பொதுவாக சொல்கிறேன். சரியா? ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு உதவி திட்டத்துக்கு 10 பேர்கிட்ட வாங்கி போட்டு 9 பேரோ இல்லை 5 பேர்ட்டையோ 6 பேர்ட்டையோ கொடுக்காம இருக்கிறதா இந்த பிரச்சனை வருது. ஏன்னு சொன்னால் ஒரு உதவி திட்டத்துக்கு ஒரு ஆள் தான் காசு கொடுக்குறான்றதான் இங்கே பிரச்சனை. அது எங்களை வெளியில் தெரியாது. இங்கே பிடிக்க முடியாத மோசடி எதுன்னு சொல்லி சொன்னால் உங்களால் வெளியில் தெரியாமல் இருக்கணும். மோசடி நடக்குதுன்னு நம்பாத அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். வழங்குதா? அதுதான் உண்மையிலேயே பெரிய மோசடி. அப்போ அதை உடனடியாக நிரூபிக்கலுமான்னு கேட்டால் இல்லை, சரியான கஷ்டம். சரியா? அதனால் ஒரு காலம் கட்டாயம் பிடிபடும். ஆனால் அப்போக்கே வருத்தப்படுவோம்னு சொன்னால் அந்த இவளாக்கு வளர்த்துட்டமே அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே யாரும் மோசடி செய்கிறாங்கன்னு நான் சொல்லலை, எங்கள்கிட்ட என்னட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் மக்களுடைய கருத்து இருக்குது. அதே போல் என்ன சொன்னால் எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன சொன்னால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது என்ன, நிறைய புலம்பெயர்ந்த மக்கள் உதவி கொண்டிருக்கிறாங்க. இங்கே நிறைய பேருக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து உதவி செய்கிறான்னு சொல்லி கொண்டு தெரியுறாங்க. இதுக்குள்ள எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்றத வந்து எங்களோட கருத்து. என்ன சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ரீதியில் யாரையும் மட்டம் தட்டணுமோ இல்லது கேவலப்படுத்தணுமன்ற எந்த நோக்கமும் இல்லை. நடக்கிற ஒரு செயல்பாடை வந்து இன்னும் வினைத்திறன் ஆக்குறதுக்கு எங்களோட கருத்துக்களை வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம், அவ்வளோதான். அதை 2 பேருமே கேட்கலாம், யூடியூபர்ஸும் கேட்டுக்கொள்ளலாம், இவை காசு கொடுக்குறவங்க கேட்டுக்கொள்ளலாம். காரணம், நாங்கள் ஏற்கனவே நிறைய இடத்துல அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டுன்னு சொல்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து வெளிநாட்டு தமிழர்களுடைய புலம்பெயர்ந்த காசை வந்து மோசடி செய்ய வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னு வைங்களேன், புலம்பெயர்ந்த மக்கள் இந்த காசை உண்மையில் அவங்க உங்களையே கவனிப்பாங்க. விளங்குதா? அதுதான் விஷயம். ஏன்னா அரசியல்வாதிகள் பார்த்தா நான் நேற்று ஒரு காய்ச்சி ஒரு சொன்னேன், ஏன் இவங்க எல்லாம் இந்த மாதிரி ஊழல் செஞ்சு போட்டு போய் பிடிபட்டு போட்டு இப்போ உள்ளுக்கு இருக்கிறாங்க, ஜெயிலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. நாட்டை டெவலப் பண்ணி போட்டு நீங்கள் ஊழல் செஞ்சவனா அது கேட்க போகிறானா? இல்லையே. இப்போ வெளியில் பெரிய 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 நாடுகள் எல்லாம் இது ஊழல் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? நடந்து ஒன்றா இருக்கு. ஆனால் என்ன, அவன் டெவலப் பண்ணிட்டு ஊழல் செய்கிறான். விளங்குதா? இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் டெவலப் பண்ணுறதே இல்லை, மொத்தமாக அடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ இங்கே இதுதான் பிரச்சனை. அதாவது அது ஊழல் இன்னும் மேலே வெளிநாட்டில் இருக்கிற ஊழல் என்றே சொல்லல, அதாவது ஒரு ஊக்கத்தொகை என்றே சொல்லிக்கொள்ள. ஏன்னு சொன்னால் அவன் டெவலப் பண்ணியிருக்கான், அவனுடைய மக்கள் சம்மந்தப்பட்டும் இல்லை சரி, அது நிறுவனங்கள் சம்மந்தப்படும் ஒரு ஊக்கத்தொகை மாதிரியே கொடுத்துருவாங்க. சரி, அப்போ அதுதான் உண்மையில சிக்கல். சரியா? அப்போ இங்கே அப்படி என்னட்ட ஒன்றும் இல்லை. இங்கேயும் வந்து நீங்கள் அதிக செய்யலாம். இப்போ மஹிந்த ராஜபக்ச இருந்தான்னு சொல்லி சொன்னால் நாட்டை டெவலப் பண்ணி போட்டு தான் செஞ்சிருந்தவன் அது கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா? எந்த ஊழல் செய்கிறியான்னு கேட்டிருக்கவே மாட்டான். மற்றது என்ன, நாட்டை நீங்கள் டெவலப் பண்ண பண்ண தான் உங்களால் கூட ஊழல் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது உங்களுக்கு அந்த கூட பயன், அதாவது நீங்கள் வெறும் ஊழலால் மட்டும் நாட்டை அழித்து நீங்கள் ஊழல் செய்கிறத விட நீங்கள் நாட்டை நல்லா வச்சிருக்க வச்சிருந்த ஊழல் செய்ய எவ்வளோ லாபம் சொன்னால் கூட உங்களுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது என்ன. அப்போ ஏன் எங்களுக்கு விளங்கல, எங்களை ஊழலை கூட உண்மையாக செய்யலாமல் இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்து எங்களுக்கு அடிக்கடி எனக்கு அடியாது வரும் அந்த டவுட். அதே போல் அந்த யூடியூபர்ஸை பார்க்கவும் வருது. ஏன்னு சொன்னால் நல்லா நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை ஓகே, புலம்பெயர்ந்தவர்கள் வந்து நிறைய பேருக்கு உதவணும்னு சொல்கிற அந்த எண்ணம் மக்களுக்கு இருக்குது. யூடியூபர்ஸ் காட்டுறவங்களுக்கு அணிஞ்சு எதுவும் போடுற இல்லை, யூடியூப் புலம்பெயர்ந்த மக்கள் வந்து காசு கொடுக்குற இல்லை. புலம்பெயர்ந்த மக்களுக்கு ஏற்கனவே ஊரில் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற அந்த நல்ல மனம் வந்து நிறைய புலம்பெயர்ந்த மக்களுக்கு இருக்குது. ஆனால் சில பேர் வந்து அதை தவறாக பயன்படுத்தி கொண்டாந்து இருக்கிறாங்க, தொடர்ச்சியாகவும் பயன்படுத்தி கொண்டாந்து இருக்கிறாங்க. அதே போல் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அந்த மக்களின் ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்கு தான் சில யூடியூபர்ஸ் செய்து கொண்டிருக்காங்க, ஒன்றும் செய்யல. அதனால் நாங்கள் சொல்கிறோம், அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறோம். அதை இன்னும் நுணுக்கமாக சொல்கிறோம். சில மோசடிகள் வந்து உங்களால் பிடிக்கவே முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இருக்கும். அந்த காரணத்தையும் சொல்லிட்டேன். என்ன சொல்லி சொன்னால், ஓகே, ஒரு ஆள்கிட்ட காட்டி 10 பேரை, ஒரு உதவி திட்டத்தை காட்டி 10 பேரோ 12 பேரோ 15 பேருடைய காசு வாங்கிக்க அங்கே ஒன்றோ ரெண்டோ மூன்றோ தான் போய் சேரப்போதும், மிச்சம் வந்து அதை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதை நாங்கள் சொல்கிறோம். அதில் வந்து மிக கவனமாக ஏன்னு சொன்னால் உங்களால் அதை பிடிக்கல. அது மற்றது என்ன, நீங்கள் காசு கொடுத்துருப்பீங்களா, உதவி திட்டம் கொடுத்துருப்பீங்க, அங்கே வந்து உதவி திட்டம் போகுது என்ன, அங்கே வீடியோவில் காட்ட போயிடும் உதவி திட்டம் வருதுன்ட்டு. அப்போ அதை பிடிக்கலாமா? பிடிக்கல. ஏன்னு சொன்னால் நீங்கள் தனித்தனி நம்பி கொண்டிருப்பீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் அங்கே பேர் சொல்ல போகிறல, ஒன்றும் சொல்ல போகிறல, இந்த மாதிரி உதவி திட்டம் வழங்கப்படுது, இவ்வளோ தான் விஷயம். சரியா? அப்போ உங்களுக்கு அது பிள்ளை மாதிரி தெரியுமாட்டா இல்லை, எல்லாம் சரியாக நடக்கிற மாதிரி தான் தெரியும். அதுதான் சிக்கல். காரணம் பாருங்க, எவ்வளவு உதவி திட்டம் வந்துட்டு சரியாக நடந்து கொண்டிருக்குன்னு நம்புகிறோம். ஆனால் 2009க்கு பிறகு குறிப்பிடத்தக்க அளவு மாற்றம் கஷ்டப்பட்ட மக்களில் வந்திருக்கா இல்லை வன்னியில் வந்திருக்கான்னு கேட்டால் இல்லையே நான் சொல்கிறோம்.
விளங்குதா? தனிப்பட்ட ரீதியில் சிலர் பயனடைஞ்சிக்கிற மொழியை சிஸ்டமாக சரி வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ அது ஃபெயில் ஆனு கேட்டால் ஃபெயிலியர். அப்போ புலம்பெயர்ந்த மக்களுடைய மில்லியன் கணக்கான பணம் வந்து இந்த 14 வருஷத்தில் உண்மையை நான் எங்களுக்கிட்ட சொல்லுவோம், உண்மையிலேயே அது வந்து ஒரு தோல்வியான. இப்போ சரி, நீங்கள் உதவி செய்யப்பட்டிருக்கு பயனடைஞ்சுன்னு சொல்லி நீங்களே நினச்சி கொண்டாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த சிஸ்டம் வந்து உங்களால் கட்டமைக்கப்படாமல் நீங்கள் எதை செஞ்சாலும் அது வந்து ஓட்ட வழியில் போட்டது தான். விளங்குதா? நீங்கள் தனிப்பட்ட ரீதியோட வளர்த்து விடுறதால எந்த பலனுமே இல்லை. சரியா? நிறைய பேர் வந்து நாங்கள் திருப்பியும் சொல்கிறோம், இந்த குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு ஒரு அந்த பாரிஸ்லேருந்து நாங்கள் அவையோட சொல்லியிருந்தோம்னா ஒவ்வொரு அவங்க கேட்டாங்களாம் குழாய் கிணறு என்ன மாதிரின்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்று வேணும்ன்றோம். இப்போ நாங்கள் சொன்னோம் ஏற்கனவே குழாய் கிணறு வந்து சூழலுக்கு வந்து பிரச்சனைக்குரியது. சரியா? ஒவ்வொன்று அடிக்கிறதே வந்து ஆக சிக்கலான ஒன்று. அதை விட முக்கியம், உதவி தேவைன்னு கேட்குற ஊர் மக்கள் 10 குடும்பம் ஒன்றை ஒரு இடத்த ஒரு ஒரு கிணத்தை கட்டி வாழையிலான்னு சொல்லி சொன்னால் அப்புறம் ஏன் உதவி? ஏன் புலம்பெயர்ந்த மக்கள் உதவி செய்யணும்னு சொல்லி சொன்னால் தமிழர் என்ற அந்த ஒற்றுமை உணர்வால் நாங்கள் தமிழர், இன்னொரு தமிழர் வந்து கஷ்டப்படினா எனக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அந்த தமிழர் என்ற அந்த ஒற்றுமையை எல்லாரையும் ஒன்று செய்கிற ஒரு சொல்லுக்காகத்தான் வந்து அதை செய்யணும். இல்லைன்னா செய்ய வேண்டிய தேவை இருக்கா? இல்லை. ஆனால் ஊரில் உதவி வாங்குறதில்ல அப்படின்னு சொன்னால் எல்லாம் தனித்தனி, எங்களுக்கு தனிச்சு தாங்க தனிச்சு தாங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையில் இந்த வெளிநாட்டு உதவியெல்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தமிழரை இன்னும் பிரித்து தான் வைக்குது. விளங்குதா? இதுகள் சரியான ஆழமான விஷயம், பெரிய பெரிய பிரச்சனையான விஷயங்கள். நாங்கள் ஒரு நாளுமே உதவி திட்டங்கள் ஒன்றுமே செஞ்சதில்லை என்று பெருமையாக சொல்லிக்கொள்வோம். சொல்லி எங்கள் கொள்கைக்கு அது சம்பந்தம் இல்லை. அதே போல் நாங்கள் அதை இந்த மக்கள் வாரில் விடுறோம்னு சொன்னால் அது அவன் விருப்பம், அவன் நேரடியாக அதில் எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம், விரும்பினார்கள் அவன் விருப்பத்தை செய்து கொள்ளலாம். நாங்கள் ஒரு நாள் இதில் ஊக்குவிக்கிறது இல்லை. காரணம் சொன்னால் அந்த சிஸ்டமேட்டிக்காக உங்களால் அந்த சிஸ்டத்தை ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அதுக்குள்ளாத உதவி செய்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்வோம். இல்லைன்னு சொல்லி இந்த தனித்தனி இதுகள் இதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை. நீங்கள் சில பேர் பாவம்னு சொல்லலாம், இல்லை ஐயோ கஷ்டப்படுதல் செத்துட்டு நினைக்கலாம். நாங்கள் அவ்வளோக்கு இரக்கம் பார்க்குற ஒரு ஆக்களும் இல்லை, அவ்வளோக்கு இரக்கம் பார்க்குற இடத்துல நாங்கள் இல்லவும் இல்லை. இதில் சொல்லப்படுற விடயங்கள் அதாவது என்ன, நான் திருப்பியும் சொல்கிறேன், நம்பி ஒரு நாளுமே இதண்டாதீங்கள். எல்லாத்தையும் வந்து இன்னும் கூட யோசிங்க. காரணம் உங்களோட வரலாறு, தமிழர்களோட வரலாறு அப்படித்தான். நம்புறது, பிறகு ஏமாறுறது, பிறகு திட்டுறது, திருப்பி நம்புறது, ஏமாறுறது, திட்டுறது, மூண்டையும் மடிய பாருங்க. நம்புறதும் பிள்ளை, ஏமாறுறதும் பிள்ளை, திட்டுறதும் பிள்ளை, மூன்றுமே உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை கெடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. உங்களோட தனிப்பட்ட அமைதி, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களை வந்து கெடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படின்னால அவன் செய்கிறான் இவன் செய்கிறான்னு சொல்லி பார்த்தோம், இல்லை அது வீடியோவில் கண்ணால் பார்க்குறதெல்லாம் நம்பி ஒரு நாளுமே இதண்டாதீங்கள். வீடியோஸில் பார்க்குறதெல்லாம் நம்புற அளவுக்குள்ள வந்துட்டுன்றது தான் வந்து உண்மையில் எங்களுக்கே மிக கவலையாக இருக்கிறது. ஓகே, அது உங்களுடைய விருப்பம். எங்கென்ன கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். விளங்கலைன்னு சொன்னால் திருப்பியும் கேட்டுக்கொள்ளுங்க. இல்லை சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே போட்ட வீடியோ கமெண்ட் வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி விடுறோம். நன்றி.